Hi friends, welcome to my YouTube channel. நம்ம வாராகி அம்மன் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். கோயிலுடைய லொக்கேஷன் செய்யார் அண்ணா நகரில் அமைந்திருக்கும் ஸ்ரீ கல்யாண முருகர் ஆலயம். ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி விழா நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி எட்டாம் நாள். இன்றைக்கி எட்டாம் நாள் வந்து அபிஷேகம், ஆராதனை, தீபாராதனை பார்ட் டூ வீடியோவை நான் போடுறேன். இன்றைக்கி பார்ட் ஒன் வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க முளைக்கட்டின பச்சை பயிர் வரப்பிரசாதமாக ஸ்ரீ வாராகி அம்மன் கல்யாண முருகர் ஆலயத்தில் கொடுக்குறாங்க. எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்றது நீங்களே பாருங்கள். போன வருஷம் குழந்தை இல்லாதவங்க வாங்கி சாப்பிட்டு இந்த வருஷம் குழந்தையோடு வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த வருஷம் சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தையோட கோயிலுக்கு வருவாங்கன்னு எல்லோரும் வந்து வேண்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி வந்து வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி முளைக்கட்டின பச்சை பயிர் கொடுக்குறாங்களா அப்படின்றது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் ஊர் செய்யாறில் ஸ்ரீ கல்யாண முருகர் ஆலயத்தில் வாராகி அம்மனுக்கு அபிஷேகம் ஆராதனை பண்ணி முளைக்கட்டின பச்சை பயிர் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு கொடுக்குறாங்க.
முதல்ல நம்ம என்ன சுவாமி குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும். எதுவாக எதுவாக இருந்தாலும் முதல்ல குலதெய்வம். குலதெய்வம் இல்லையே குலம் இல்லைன்னு சொல்லுவான். முதல்ல குலதெய்வத்தை அவளுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக இந்த ஆலயத்திலிருந்து இந்த பச்சை பயிர் வாங்குறோம். வள்ளி தேவசேனா சமேத கல்யாண முருகர் சுவாமியினுடைய நாமமே நித்தமும் கல்யாண வாசத்தில் எழுந்து சேவை சாதிக்கக்கூடிய கல்யாண முருகர். கல்யாண முருகரை பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த பச்சை பயிர் வந்து இப்ப எல்லாருக்கும் கொடுப்பாங்க. எதற்காகனா வந்து முதல்ல நம்ம சுவாமியை நம்பணுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முதல்ல முழு மனதோடு அதில் ஈடுபாடு இருக்கணும். நமக்கு இருக்கு, நம்ம இதை செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு செயலையும் முழு மனதார செய்யணும். அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டுங்க. ஆகையால எல்லாருக்கும் அந்த பச்சை பயிர் கொடுப்பாங்க. சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கங்க. பச்சை பயிர் வாங்கினோடனே அப்படியே கிளம்பிடாதீங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அக்ஷதை மூலியமாக சுவாமிக்கு அந்த அக்ஷதை மூலியமாக எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதமானது ஆலய ஸ்தாபகர் மூலியமாகவும் ஆலய அர்ச்சகர் மூலியமாகவும் அந்த ஆசீர்வாதமானது வழங்கப்படும். அந்த பச்சை பயிர் வாங்கிட்டு கோவிலை வந்து ஒரு பிரதட்சணம் வரணும். நம்மெல்லாம் கோவிலை எப்படி சுத்தணும்னே பாதி பேருக்கு தெரியாது. விநாயகர் கோவிலா இருந்தா ஒரே சுத்து தான் சுத்தணும். அம்பாள் கோவிலா இருந்தா மூணு சுத்து சுத்தணும். சிவன் கோவில் பெருமாள் கோவிலா இருந்தா அஞ்சு முறை பிரதட்சணம் வரணும். ஆனா நம்ம என்ன பண்றோம், எல்லா கோவிலும் சேர்த்து மூணு சுத்து சுத்திட்டு வந்துடுறோம். இதை மாத்தி சுத்தினா பலன் கிடையாதுங்க. ஆகையால இந்த பச்சை பயிரானது விநியோகமானது நடைபெறும். மடியில வாங்கிக்கோங்க.
எப்படி இந்த வருஷம் நம்ம இந்த சுவாமியை நம்பி அந்த பச்சை பயிர் வாங்குறோமோ, அடுத்த ஆண்டு இதே ஆஷாட நவரா நவராத்திரிக்குள்ளாக குழந்தையுடன் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து அம்பாளை சேவிக்கணும். அதுதான் எங்களுடைய பிரார்த்தனை. தினந்தோறும் முதல்ல நம்ம என்ன பண்றோம்? சங்கல்பம் தான் பண்றோம். அந்த சங்கல்பம் நான் மந்திரம் சொல்றச்ச முதல்ல மந்திரம் அப்படின்னா என்ன பொருள்னு பார்க்கணும். மந்திரத்தை ரெண்டா பிரிக்கலாம். மந்த்ரா, மந்திரனா மன் அப்படின்னா நான், திராணா மூலியமாக, என்னுடைய மூலியமாக உன்னை சேவிக்கிறேன், அதுதாங்க மந்திரமே. மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்காதே. நம்ம மனசுதாங்க காரணம் எல்லாமே. ஆகையால சுவாமி மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. ஆலயத்தை ஒரு முறை பிரதட்சணம். ஏன்னா இந்த பச்சை பயிருக்கு விசேஷம் ஒரு முறை தான். நம்ம முருகர் கோயிலா இருந்தா அஞ்சு சுத்து சுத்தணும் ரெகுலரா. இந்த பச்சை பயிர் வாங்கிட்டு பிரதட்சணமா வந்திருந்து சுவாமி முன்பாக நம்மளுடைய குறைகளை வேண்டிட்டு கிழக்கு முகமாக நோக்கி அமர்ந்து சாப்பிடணும். இங்க கோவிலே சாப்பிட்றவங்க சாப்பிடலாம். கோவில்ல சாப்பிட்றது அதி விசேஷம். ஏன்னா எப்போதும் நம்மளுடைய ஆலயத்தை சுத்திட்டு ததாஸ்து தேவர்கள் இருப்பாங்க. புரியுற மாதிரி சொல்லணும்னா அஷ்டதிக் பாலகர்கள், அதுதான் ததாஸ்து தேவர்கள். இந்திரன், அக்னி, யமன், வருணன், நிருதி, குபேரன், வாயு, ஈசான்யம், இவா எட்டு பேரு தான் வந்து ததாஸ்து தேவர்கள். அவளுடைய வேலை என்னன்னு பார்த்தேன்னா தினந்தோறும் ஜபம் பண்ணிட்டே இருப்பாங்க. ததாஸ்து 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 அப்படின்னு ஜப பாராயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ததாஸ்து அப்படின்னா என்ன பொருள்னு பார்த்தேன்னா அப்படியே ஆகட்டும். அதுதான் கோவிலுக்கு வந்தா பேசாதீங்க சொல்ற முதல் விஷயமே அதுதான். நீங்க நல்லது பேசுறச்ச அவ ததாஸ்துன்னு சொன்னான்னா நல்லதுதான் நடக்கும். தேவையில்லாத விஷயங்களை நம்ம பேசுறச்ச அவ ததாஸ்துன்னு சொன்னான்னா அந்த விஷயம் தான் நடக்கும். ஆகையால நேரம் குறைவாக இருப்பதால் வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அமைதி காத்திருந்து அந்த பச்சை பயிர் எல்லாருக்கும் இப்ப விநியோகமானது நடைபெறும். ஆலய பிரதட்சமாக வந்திருந்து கிழக்கு முகமாக நோக்கி அந்த பச்சை பயிரை குலதெய்வத்தை மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அதற்கு அடுத்தபடியாக வள்ளி தேவசேனா சமேத கல்யாண முருகரை வேண்டிண்டு அந்த முளை கட்டிய பயிர் நேற்றைய தினம் சொன்னது போல நீங்க இப்ப கண்ணால பார்க்கலாம். ஒரே நாள்ல அந்த முளை வந்தது அவ்வளோ பெரிய விசேஷங்க. குறைஞ்சபட்சம் முளை வரணும்னா மூன்று நாட்கள் ஆகும். யாகசாலையிலே பூஜை பண்ணாலும் மூணு நாளுக்கு அப்புறம் தான் அந்த முளைப்ப அந்த முளையானது வெளிவரும். ஆனா நம்மளுடைய ஆலயத்தில் ஒரு நாள்லயே அந்த முளை வந்தது பெரிய விசேஷம். அதுதான் அம்பாளுடைய ஸ்தானித்யம்.
அதனால சுவாமியை வராகி அம்பிகையை பரிபூரணமா பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இங்க வந்திருக்கிறவங்க வாங்கிக்கங்க, வராம இருக்கிறவங்க மூன்று நாட்கள் மூன்று நாளைக்குள்ள அதை பயிர் சாப்பிடணும். ஏன்னா அதனுடைய வீரியம் குறைஞ்சிடும். மூன்று நாட்கள் மேல சாப்பிட்றது பலனே கிடையாது. இங்கிருந்து வாங்கி எடுத்துட்டு போய் கொடுக்குறவங்க நாளைக்கு காலையில தலைக்கு ஊத்திண்டு உங்க பூஜை அறையில ஒரு தீபமானதை ஏத்தி வச்சுட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு கிழக்கு முகமாக நோக்கி உட்காந்து நம்ம வீட்டிலேயே கூட சாப்பிட்டுடலாம். இங்கிருந்து வெளியூர்ல இருந்தெல்லாம் நான் வாங்கிட்டு போய் கொடுக்குறோம் சுவாமி, எவ்வளோ பேர் கேட்டாங்க. தப்பு இல்லை, அதனுடைய பலன் உங்களையும் சேரும். ஆகையால வீட்டுல போயிட்டு நாளை காலை நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவோம். நம்ம ஒரு எந்த ஒரு செயலை செஞ்சாலும் ஆறு மணிக்குள்ளாக செய்யணும். ஏன்னா எப்போதும் நம்ம வீட்டு வாசல்ல வந்து லக்ஷ்மி தேவி காத்துன்னு இருப்போம், எப்ப நீங்க கதவை திறப்பீங்க. அதனாலதான் நம்ம பாட்டி காலத்துல எல்லாம் பார்த்தோம்னா அஞ்சு மணி நாலு மணிக்கெல்லாம் வாசல் தெளிச்சு கோலம் போடுவோம். இப்பெல்லாம் யாரும் வரதில்ல, ஒன்பது மணிக்கெல்லாம் வீடு வெளியவே வர்றதில்லை. ஆகையால அந்த நாலரை டு ஆறு பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல நாளைய தினம் அந்த பச்சை பயிர் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக புத்திரா பாக்கியம் கிடைக்கும். சுவாமி மனப்பூர்வமா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு அவ அவளுடைய குல தெய்வத்தை வேண்டிக்கிங்க, இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கிங்க. சுவாமிக்கு மூல மந்திரம் என்று சொல்லக்கூடிய பாராயணமானது நடைபெற்றவுடன் பயிர் விநியோகமானது செய்யப்படும். கண்ணை மூடி இந்த பிரார்த்தனை உங்களுக்காக தான். நீங்க என்ன பிரார்த்தனை பண்றீங்களோ அது அப்படியே ஆகட்டும். உங்களுக்காக வேண்டிதான் இந்த மந்திரம். ஹர ஹர நம பார்வதி பதஜே. அஸ்ய தேவதா தேவஹோத்தமஸ்ய சார்வபௌமஸ்ய ஸ்ரீமன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய வள்ளி தேவசேனா சமேத கல்யாண முருக சுவாமினஸ்ய நமஹ. அஸ்ய சீக்கிர அதிமேவி புத்ராபாக்கிய அனுகிரக சித்தியர்த்தம் விவாக அனுகூல்ய சித்தியர்த்தம் சகல தோஷ பரிவார நிவர்த்தி சித்தியர்த்தம் சூரிய சந்திர அங்காரக புத குரு சுக்ர சனி ராகு கேது ஆதித்யாதி நவக்கிரக தோஷ பரிவார நிவர்த்தி சித்தியர்த்தம் பித்ருதோஷ மாத்ருதோஷ கோதோஷ ஜென்மதோஷ கர்ப்பிணி தோஷ சகல தோஷ பரிவார நிவர்த்தி சித்தியர்த்தம் ஸ்ரீ குலதேவதா இஷ்ட தேவதா பாரம்பரிய தேவதா வள்ளி தேவசேனா சமேத கல்யாண முருக சுவாமின்னு பரிபூரண அனுகிரகாதி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சீக்கிர அதிமேவி விவா விவாக அனுகூல்ய சித்தியர்த்தம் சீக்கிர அதிமேவி புத்ராபாக்கிய அனுகூல்ய சித்தியர்த்தம் ஸ்ரீ மகாதேவி அம்பிகாய வராக தேவி அம்பிகாய பரிபூரண அனுகிரகாதி கிருபாகடாட்ச சித்திரஸ்து ததாஸ்து. அஸ்ய மகா லோக சமஸ்த சுகினோ பவந்து ததாஸ்து. சந்தான அபிவிருத்தி சமஸ்த மங்கள அபிவிருத்தி சித்திரஸ்து. அஸ்ய தேவதோப்யோ நமः. பிரத்யக்ஷானந்த கற்பூர நீராஜனம் தரிசயாமி. அஸ்ய தேவதோப்யோ நமः.
லேடிஸ் மட்டும்தான் வாங்கணும்னு சொல்லு. ஆ, வேடிக்கை பார்க்கணும் அண்ணன் சுண்டல்ல வாங்கக்கூடாதுன்னு சொல்லு. கை நீட்ட கூடாதுன்னு சொல்லு.
முருகனுக்கு, வள்ளி தேவ மணவாளனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகேய.
கல்யாண முருகனுக்கு. அம்மா லேடிஸ் மட்டும் முதல்ல வாங்கிக்கிங்க, அதுக்கு அப்புறம் எல்லாரும்.
அம்மா ரெண்டு பேர் சுண்டல் இல்லை, சரிங்களாம்மா? ஆமா, அதனால வேடிக்கை பாம்பெல்லாம் கை நீட்டாதீங்க. யாருக்கு இல்லையோ சொல்லி வாங்கிட்டு போங்க, அவசரப்படாதீங்க. எல்லாம் கொடுத்த பிறகு எழுந்து போகக்கூடாது. சாமி அர்ச்சனை பண்ணி உங்களை அனுப்புவோம். அதுக்கப்புறம் கோயிலை பிள்ளையார்லேருந்து அப்படியே ஒரு வளம் வந்து சாமி கும்பிட்டு போங்க. ஏதாவது சந்தேகம்னா அப்புறம் ஐயரு கிளம்பி புருஷோத்தம. ம் அம்மா உத்தரா பாக்கியத்தோடு அடுத்த வருஷம் வரணும்மா. அம்மா அடுத்த வருஷம் குழந்தையோடு வரணும்.
எத்து அப்புறம் எத்து எத்துவே.
அம்மா அடுத்த வருஷம் குழந்தையோடு வருவேன்.
இப்படி எடுத்து நான் அப்படி போயிடுறேன்.
இந்தாம்மா அடுமா.
நல்லா பத்திரமா பிடிங்க, எல்லாருமே கரெக்டா பிடிங்க.
அம்மா எல்லாருமே கரெக்டாக பிடிங்கம்மா.
ஆமா ஆமா.
அம்மா அடுத்த வருஷம் குழந்தையோடு வருவேன்.
ஆ ஓகே ஓகே. கரெக்டா சாமியை
அம்மா
சாமி
பார்த்து பொறுமையாம்மா.
வர சார், அவசரப்படாதீங்க.
உட்காரு உட்காருங்க உட்காருங்க.
ஒரே நிமிஷம், வர வர. அம்மா
அம்மா அடுத்தவங்களுக்கும் வாங்குற வாங்காதீங்கம்மா.
அது நல்லா புரியுங்க.
சும்மா கேட்க மாட்டீங்க. இல்லாதவங்க எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க.
வரமா வரமா இருமா.
எல்லாம் வயசில் பெரியவங்க தான் வாங்குறீங்க. அடுத்தவங்களுக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. முதல்ல இருக்கிறவங்க.
வர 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 வர.
இருமா இருமா வருவாங்கம்மா, உட்காருங்க. இருக்கு இருக்குமா, எல்லாருக்குமே இருக்குங்கம்மா, உட்காருங்க.
அங்க அங்க
மா கீழே பார்த்து பார்த்து நில்லுங்க எல்லாம்.
சிந்தித்து பாரும்மா எல்லாம். அப்படியே அப்படியே இருமா இருமா வருவாங்க. இருமா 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 தருவார் இருமா தருவார் இருமா இருமா.
உட்காருங்க. வாங்கிட்டீங்க, வாங்கிட்டவும் வாங்கக்கூடாது.
மா கீழே சிந்தாதீங்க.
கீழே சிந்தாத வாங்குங்க.
அண்ணா அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனா.
யாருக்கு பாரு கொடுத்தாங்களா? வர வர ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. இது இந்த பக்கம் முடிச்சிரு, கொஞ்சம் காத்து வர வர வானவும் திருப்பி வாங்கக்கூடாதுமா. இது பிரசாதம் இல்லை, வரோம் சாமி கிட்ட கேட்குற வரோம்.
அம்மா இருங்க இருங்கம்மா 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 தருவார் இருங்கம்மா.
சரியா? வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறும். அம்மா வரேன்மா வரேன்மா.
வரமா வாங்கினவங்க திருப்பி வாங்கக்கூடாது. பிரசாதம் நான் திரும்பியும் சொல்றேன், இது வரம். யாருக்கு ஐயா? கொஞ்சம் இருங்க ஐயா, தரேன். இவங்கெல்லாம் முடிச்சுட்டு தரேன். இவங்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் இருங்க.
நம்ம ஏற்கனவே சொன்னது தான்.
அவங்களாம் உட்காந்துக்கிறாங்க, தரேன்.
நான் இருக்கிறவங்களுக்கு தானே முதல்ல, அடுத்தவங்களுக்கு அப்புறம்.
யாருக்குமா? இந்தாங்க ஐயா. இருங்க பிரதர், இருங்க, வாங்கி வாங்க, நீங்க வர. அம்மா அம்மா சும்மா எல்லாரும் வாங்கக்கூடாது.
மா சும்மா எல்லாரும் வாங்கக்கூடாதும்மா, சொல்கிறத கேளுங்கம்மா. இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க.
ஆமா
இருமா இருமா இருமா, வாங்கினவங்களாம் ஒதுக்கிக்கங்கம்மா. அப்படியே அப்படியே உட்காருங்க, வாங்கினவங்களாம் உட்காருங்க.
அம்மா இருமா, இந்த பேட்ச் முடிஞ்சா உட்காருங்க.
உட்காருமா உட்காருமா. நம்ம சொன்னால் கேட்க மாட்டீங்க. கையில் வாங்கக்கூடாதுன்னா யாருமே கேட்க மாட்டீங்க.
கையில வாங்கக்கூடாது ஐயா. வரேன் டீச்சர், வரேன் டீச்சர். ம் அதனால எல்லாரும் வாங்கக்கூடாது. நான் எங்க ஊர்ல இருக்கிறவங்க கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, சரிங்களா? இங்க இருக்கிறவங்க ஒரு வாரமா வந்துட்டா மற்றவங்க எல்லாரும் கிடைக்கும். இது பிரசாதம் எல்லாம் மனசுல வச்சுங்க.
அம்மா அடுத்தவங்களுக்கு வாங்குற வாங்காதீங்கம்மா.
லேடிஸ் அது நல்லா புரியுங்க.
சொன்னால் கேட்க மாட்டீங்க. இல்லாதவங்க எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க.
வரமா வரமா இருமா.
எல்லாம் வயசில் பெரியவங்க தான் வாங்குறீங்க. அடுத்தவங்களுக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. முதல்ல இருக்கிறவங்க.
வர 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 வர.
இருமா இருமா, வருவாங்கம்மா, உட்காருங்க உட்காருங்க. இருக்கு இருக்குமா, எல்லாருக்குமே இருக்குங்கம்மா, உட்காருங்க.
அங்க அங்க
மா கீழே பார்த்து பார்த்து நில்லுங்க எல்லாம்.
சிந்தித்து பாரும்மா எல்லாம். அப்படியே அப்படியே இருமா இருமா, வருவாங்க.
அம்மா உட்காருங்க உட்காருங்க, வரோம், உட்காருங்க.
இருமா இருமா இருமா, தருவார் இருமா தருவார் இருமா இருமா.
வாங்கிட்டீங்க, வாங்கிட்டவும் வாங்கக்கூடாது.
மா கீழே சிந்தாதீங்க.
கீழே சிந்தாத வாங்குங்க.
அண்ணா அப்படியே கொஞ்சம் பின்னாடி போனா.
யாருக்கு பிறகு கொடுத்தாங்களா? இது பிரசாதம் இல்ல, வரோம். சாமி கிட்ட கேட்கிற வரோம், சரியா?
அம்மா இருங்க இருங்கம்மா இருங்கம்மா இருங்கம்மா, தருவார் இருங்கம்மா.
வேண்டுதல் நல்லபடியா நிறைவேறும். அம்மா வரேன்மா வரேன்மா வரமா. வாங்கினவங்க திருப்பி வாங்கக்கூடாது. பிரசாதம் நான் திரும்பியும் சொல்றேன், இது வரம். யாருக்கு ஐயா? கொஞ்சம் இருங்க ஐயா, தரேன். இவங்கெல்லாம் முடிச்சுட்டு தரேன். இவங்கெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் இருங்க.
நம்ம ஏற்கனவே சொன்னது தான்.
அவங்களாம் உட்காந்துக்கிறாங்க, தரேன்.
நான் இருக்கிறவங்களுக்கு தானே முதல்ல, அடுத்தவங்களுக்கு அப்புறம்.
யாருக்குமா? இந்தாங்க ஐயா. இருங்க பிரதர், இருங்க, வாங்கி வாங்க, வர.
மா சும்மா எல்லாரும் வாங்கக்கூடாதும்மா, சொல்கிறத கேளுங்கம்மா. இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க. இருமா இருமா இருமா, வாங்கினவங்களாம் ஒதுக்கிக்கங்கம்மா. அப்படியே அப்படியே உட்காருங்க, வாங்கினவங்களாம் உட்காருங்க.
அம்மா இந்த பேட்ச் முடிச்சா உட்காருங்க.
உட்காருமா உட்காருமா. நம்ம சொன்னால் கேட்க மாட்டீங்க. கையில் வாங்கக்கூடாதுன்னா யாருமே கேட்க மாட்டீங்க.
கையில வாங்கக்கூடாது ஐயா. வரேன் டீச்சர், வரேன் டீச்சர்.
வளரு இதில் வாங்கி
மடியில் மடியில் வாங்கிக்கவா?
மடியில் மடியில் வாங்கி.
ஆ வாங்க உட்காருங்க வாங்க.
புரியல எதுக்கு சொல்லுங்க.
போன வருஷம் இந்த தம்பதி வந்து குழந்தை வேணும்னு சொல்லி நம்ம கோயிலில் வந்தாங்க. இங்கே தான் உட்காந்து நான் சொன்னேன், அடுத்த வருஷம் பாலமுருகனோட நீ வேண்டுற மாதிரி குழந்தையோட வருமானு. அதே மாதிரி பாலமுருகனோட வந்திருக்காங்க. இந்தாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். போன வருஷம் இங்கே நான் குழந்தை வேண்டி வந்து பச்சை பயிர் வாங்கி சாப்பிட்டோம். இதோ இந்த வருஷம் குழந்தையோட வந்திருக்கோம். நீங்களும் அதே மாதிரி நம்பிக்கையாக வாங்கி சாப்பிடுங்க. நம்பிக்கையாக இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் குழந்தை பிறக்கும். வெற்றிவேல் முருகருக்கு.
அதே மாதிரி எங்க சாரு பாஸ்கர் சாரோட அவர் போன வருஷம் அவங்க கசின்னு அவர் அதே மாதிரி ட்வின்ஸ் ட்வின்ஸா சார்? ஆ ரெண்டு குழந்தை. அவரும் போன வருஷம் இதே மாதிரி வந்து சொன்னார் ரெண்டு குழந்தைன்னு. அதனால நம்பிக்கையோட குலதெய்வத்தையும் சாமி வேண்டுங்க, நிச்சயம் நடக்கும். இப்போ நீங்க எல்லாம் போயிட்டு சாமி சொன்ன மாதிரி சாப்பிட்டு பிள்ளையார சுத்திட்டு வாங்க. அவங்களெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும். அவங்களாம் அப்படியே உட்காரணும். அவங்களாம் அப்புறம் மாதிரி சங்கர் அவங்கள சங்கர் அப்படியே பண்ணிடலாமா? ஆ பண்ணலாண்ணா. ஆ ரைட்டா வா, எடுத்துட்டு வந்துருமா தட்டு.
வண்ணா சேவடி திருக்காப்போனுமாவும் சன்னோ தீர்க்கமாயோ நமாவும் மங்களா பவந்து சுபாஸ்தோனுமாவும் ஏகஸ்தோனுமாவும் வள்ளி தேவசேனா உடனாகி.
அந்த மாதிரி நாங்கள் வந்து பச்சை பயிர் வாங்கி இங்கே வந்து சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிடுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முருகரையும் வாராகி அம்மனையும் மனசுல நினச்சிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கு நாங்களே சான்று. இதுக்கு முன்னாடி ஒரு தம்பதியர் வந்திருந்தாங்க. எங்களுக்கு அதுக்கு முன்னாடி சில சிக்கல்கள் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக நல்ல முறையில் இருக்கிறான். நாங்கள் வந்து இதுக்காக முருகர்கிட்ட ரொம்ப நன்றி சொல்கிறோம். நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு.
வெற்றிவேல் அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
கல்யாண முருகனுக்கு.
கல்யாண முருகனுக்கு அரோகரா.
அம்மா, அவங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு சுவாமிக்கு உங்களால் முடிஞ்ச திருப்தியான தட்சணை போடுங்க.
அலங்காரம் சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து பச்சை பயிறு.
பாரதினா தட்சிணா பாரதி
யாருக்குமா? ரெண்டு பேர்ல யாரு?
பாரதி என்ன?
நகரிலே எழுந்து அருள் சாதிக்கும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக வீட்டிற்கும் வள்ளி தேவசேனா உடனாகிய கல்யாண முருகன் ஆலயத்தின் ஸ்தாபகரமாகிய எங்கள் ஆலய நிர்வாக தர்மகர்த்தா ஆகிய அன்னார் கைங்கரியத்தின் நமது அண்ணா நகரில் நமது முருகருக்கு பின்னாடி முத்துமாரியம்மன் ஆலயம் உள்ளது. அடுத்த மாதம் புனராவர்த்தன ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. அந்த அண்ணா நகர் வாழும் மக்களின் சார்பாக, எங்களின் சார்பாக, ஆலய அர்ச்சகரின் சார்பாக அன்னாருக்கு மாலை பாவம்
புருஷோத்தே ஆயம்பா புருஷோத்ஜி வாஜி
ஓம் பாஸ்கர
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞான வேல் முருகனுக்கு. இந்த ஃபேன் ஆஃப் பண்ணுப்பா.
அமைப்பு தான்.
கிருஷ்ணா, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞான வேல் முருகனுக்கு, சக்தி வேல் முருகனுக்கு, வாராகி அம்மனுக்கு.
அரோகரா.
கேதவே நமாவும் சனீஸ்வராய நமாவும் சன்னோ நவர்கதவத பிரதியாதன் மாவும் கும்பாபிஷேக வைபவ ஸ்தல பிரதிஷ்டை சமர்ப்பியாமி நமாவும். ஆலய யஜமான சங்கல்பதாரண்ய முகூர்த்தோ கிருணந்தோ பவந்தோ சுபஸ்தோ நமாவும். சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம, சிவாய நம, சிவாய. வாங்கப்பா, செலவு வாங்கிக்கோங்க, வாங்க வாங்க வாங்க. சண்முகா வேலாயுதா வாராகி தாய், அம்மா தாய், வாடா சங்கரே.
பகவானே
ஒதுங்கி ஒதுங்கி போ. அதை முருகாவா?
ஈஸ்வரா பரமேஸ்வரா
ஏய்,
ஈஸ்வரா பரமேஸ்வரா வேல் முருகனுக்கு அரோகரா. வாங்கப்பா, ஞான வேல் முருகனுக்கு அரோகரா. போன வாரம் மூணு நாளைக்கு முன்னே மூணு நாளைக்கு முன்னே திரு திருத்தணியில் சமயராயபுரம்னு ஒரு ஊரில் சிவன் சிலை, நந்தி, பலிபீடம் மூணும் கொடுத்தோம்.
ஒன்று ஒன்று ஒன்று.
அது பார்த்தா இரநூத்தி எழுபத்தி ஏழு, இரநூத்தி எழுபத்தெட்டு, இரநூத்தி எழுபத்தி ஒம்பது மூணு சிலை கொடுத்தோம். இப்போது இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒம்பது சிலை பின்னாடி இருக்க அம்மன் முத்துமாரி அம்மனுக்கு அவங்களுக்கு ஒம்பது சிலை கொடுத்துருக்கோம். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஏழாவது சிலை இன்றைக்கி ஆலயத்தின் சார்பாக கொடுத்துருக்கோம். அதுக்கு எல்லாம் மூல காரணம் என்ன யாருன்னு சொன்னீங்கன்னா எங்கள் சபதி அசோக். எந்த நேரத்தில் கேட்டாலும் த தங்கு தடை இல்லாமல் அழகாக செஞ்சு கொடுக்குற நல்ல மனுஷன். அவருக்கு ஆலயத்தின் சார்பாக நானும் அர்ச்சகரும் இந்த சால்வை கொடுத்தோம். நன்றி அசோக். அனைவருக்கும் நன்றி.